ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj ஆடியோ நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும். அத்தியாயம் மூன்று. நிறைநிலவன் தனது அன்னையிடம் குறுக்கும் நெடுக்குமாய் அந்த மண்டபத்தின் அறையை அளந்தபடி நடந்து என்னவோ ஒரு முறைக்கு பலமுறை கேட்டு முடிக்க, ரோகிணியோ அதே பதிலை அவன் எத்தனை முறை வினா தொடுத்தானோ அத்தனை முறையும் விடையாக கூறி முடித்தார். நிலவா, முதல்ல தாலி கட்டு, அதுக்கு பிறகு நீயே கூட அவள்கிட்ட கேட்டுக்கோ, நேரமாகுதுடா என்றே ரோகிணி சொல்லவும் அன்னையை முறைத்து கடுகடுக்க செல்ல முயன்றான். டேய் நிலவா, கல்யாணம் வேற யாருக்கும் இல்ல, உனக்குதான். இப்படியா பாறை மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு போவாங்க? கொஞ்சம் சிரிடா என்று ரோஹிணி கொஞ்சவும் நிலவன் பளீர் புன்னகையோடு இது ஓகேவா என்றான். அதுக்குன்னு பற்பொடி விளம்பரத்துக்கு போஸ் கொடுக்க சொல்லடா உன்ன என்றதும், இப்ப சிரிக்கவா முறைக்கவா என்றே கேட்டு ரோஹிணியை அமைதியாக வரவழைத்து கூடவே அவனும் அன்னையோடு மேடை ஏறினான். பூஜாவும் ஷர்வியும் திருமணத்துக்கு வந்தவர்கள் பிரணதியோடு இருந்தார்கள். மந்திரங்கள் உச்சரித்து வெகு ஸ்ரத்தையாக அக்னி ஜுவாலையில் ஐயர் கொடுப்பவற்றை அத்தீயில் போட்டு மந்திரத்தினை திரும்ப சொல்வதில் கவனமானவன் அக்கணம் பெண்ணை அழைத்து வாருங்கள் என்று ஐயர் சொல்லி முடிக்க நிலவன் கண்கள் மணமகள் அறையைத்தான் வட்டமிட்டது. பச்சை பசுஞ்சோலை நந்தவனத்தில் பாவை என்னுயிராய் வந்தவளே, பிரபஞ்சம் நீயே என்றுணர்ந்து பாதம் மடித்தே கைப்பற்றுகின்றேன். விண்ணிலிருந்து வந்த தேவதையே, வையத்தில் வாழும் தாரகையே, வெய்யோனின் கதிரொளி சாட்சியில் வேந்தனான் மனம் புரிய ஆசை கொண்டேன். தாமரை வண்ணாடை நீயுடுத்தி தாமரையாய் என் மனதை சிதைத்ததென்ன? தாமரை மலர்கரத்தில் மொட்டாய் தவிக்கிறது என் இதயம் இதழ் பதிக்க. புன்னகை மிதமாய் வீசிவிட்டாய், புவிதனில் எந்தன் பாதம் சிறகிட்டது. பூவிதழ் மெல்ல நீ திறந்து புதிரை விடுவித்திடு மையல் கொண்டே. நிலவன் ஒரு மாய உலகத்தில் மூழ்கி போக ரோஹிணி நிலவன் காதில், டே நிலவா, மானத்தை வாங்காதடா, நிதிமா நீ பாக்குறத பார்த்தா பயந்து ஓடிட போறா என்று கிசுகிசுத்தார். அம்மா, அவ என்ன பார்க்க மாட்டாளா என்று தவித்தபடி கேட்டான். பிரணதிக்கு இதயக்கூடு பலமாக துடிப்பதாக எண்ணினான். தான் முகம் பார்க்காமல் மணமேடை வரை வந்தது சரியா? இதோ நிமிர்ந்து பார்த்தால் தெரிந்துவிடும். ஆனால் என்னால் பார்க்க இயலவில்லை. என் கணவன் எப்படி இருந்தாலும் நான் ஏற்றுக்கத்தான் போகின்றேன் என்றே நிலவன் அருகே அமர்ந்தாள். பூஜா ஷர்மி பிரணதியை அமர வைக்கும் பொழுதே, பிரணதி என்றே பூஜா கூப்பிட அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று புரியாது அமைதியாகவே இருந்து கொண்டாள். ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ எப்படியும் நிலவன் என்பவருக்கு தான் ஊரறிய மனைவி என்றே பந்தத்தில் நுழையப் போகின்றாள். எதற்கு அவசரம் என்றே தலைகுனிந்து ஒற்றை கால் மடக்கி அமர்ந்திருந்தாள். நிலவன் தாலி அணிவிக்கும் தருணம் அவனின் வலிய கரங்கள் பிரணதி கண்களுக்கு தென்பட்டது. தனது கழுத்தில் மஞ்சள் நிறத்தில் பொன் தாலி அழகாய் பொருந்த நேர்முகமாக மேடைக்கு எதிராக ஒரு வணக்கம் வைத்து பார்வையை பதித்தாள். அடுத்து மூன்று முறை மல்லிகை மாலையை மணமக்கள் மாற்றிக்கொள்ள சொல்லவும் நிலவன் தனது கழுத்தில் இருந்த மல்லிகை மாலையை பிரணதி கழுத்தில் போட்டு தலையை தாழ்த்தி நின்றான். பிரணதி முதல் முறையாக மல்லிகை மாலையை கையில் ஏந்தி நிலவன் கழுத்தில் போடும் பொழுது அவனின் முகத்தினை நெருக்கமாக கண்டதும் விழிகள் விரிய நிலவனை பார்த்தாள். பார்த்தாள் என்பதை விட ரசித்தாள் என்பதுதான் சரியாக பொருந்தும். பிரணதி, மாப்பிள்ளை எவ்வளவு நேரம் குனிஞ்சிட்டு இருப்பாரு, ரெண்டாவது முறை மாலையை மாத்து என்றே கண்மணி சொல்லவும் பிரணதி தனது கழுத்தில் நிலவனால் வந்து சேர்ந்த மாலையை கண்டு அவளின் கையில் ஏந்திய மாலை அவன் கழுத்துக்கு சென்றது. மீண்டும் ஒருமுறை அப்படி செய்து முடித்து சபைக்கு வணக்கம் சம்பிரதாயம் முடித்து வைத்து போட்டோ எடுக்க ஆரம்பமானார்கள். கொஞ்ச நேரம் போக கூட்டம் குறையவும் பிரணதி சுற்றி முற்றி தோழிகளை தேட அவள் அவளின் தோழிகளை தேடுவதை அறிந்த நிலவன், உன் ஃப்ரெண்ட்ஸ் அங்க இருக்காங்க என்று சொல்லவும் பிரணதி முறைத்து பார்த்தாள். இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி முறைக்கிறா என்று நிலவன் குழம்பினான். காலையில் எழுந்து எதிர்பாரா விதமா நேரில் வந்தா சரி பேசலாம் என்று போனா என்ன சரியா கூட பார்க்காம அவரும் கோடிட்டா. ஒருவேளை கல்யாணத்துல அவ விருப்பம் கேட்காம விட்டுட்டாங்களா? அம்மாவிடம் கேட்டா அதெல்லாம் இல்லை, நான் கேட்டேன் ஆமாம் என்று சொன்னாள் என்றார்கள். ஆனா என் போட்டோ பார்த்து பிடிச்சிருந்தா இவ என்ன பார்த்து சின்ன ரியாக்ஷனாவது கொடுத்திருப்பாளே, என்ன பிடிக்கலையா முறைக்கிறா? குழம்பி போய் நிலவன் பிரணதியை காண வந்தவரெல்லாம் போட்டோ எடுக்க நேரம் போனது. நிலவன் தனது அருகே இருக்கும் இல்லாலை தனக்கு கிடைக்கும் சின்ன சின்ன நேரத்திலும் கண்டு மகிழ்ந்தான். பிரணதி பூஜாவிடம் தண்ணீர் என்று கேட்க அவளும் நீரை எடுத்துக்கொண்டு அருகே வந்து கொடுத்தாள். பிரணதி, உன்னோட கணவர் சூப்பர், உங்க ஜோடி அருமையா இருக்கு என்றே சொல்லவும் நிலவனை திரும்பி பார்த்தவள் தனது தேகத்தின் மேலே பூசப்பட்ட பவுடர் தூள்கள்தான் தன்னை மெருகூட்டி அவனின் நிலையில் ஓரளவு சமமாக காட்சி அளிக்கின்றது என்று பேதையவள் எண்ணினாள். எப்படி பயந்த, இப்ப பாரு எல்லாம் நல்லபடியா முடியுது. சரி தண்ணி குடிச்சிட்டியா, போ, உன்னதான் பாத்துட்டே இருக்காரு என்றே அனுப்பி வைத்தாள்.
தனது அச்சமெல்லாம் கடந்து போக தனது எதிர்பார்ப்பை விட கூடுதலாகவே வந்து நின்ற நிலவனை கண்டு சந்தோஷம் கொள்வதற்கு மாறாக ஒருவித அசூசையே சூழ்ந்தது. தனது தோழிகளை தானே எங்கு இருக்கின்றனர் என்று பார்க்கவில்லை. இவன் சரியாக சொல்கின்றானே, இவனின் பார்வையில் பெண் என்பவள் எப்படிப்பட்டவளாக எண்ணுகின்றானோ? உணவு உண்ணும் நேரம் நிலவன் தான் புன்னகை பளிரிட இருந்தான். பிரணதி நிலவனின் செய்கையை ஆராய்ந்து கொண்டிருந்தாள். பிரணதி பயத்தை அறிந்து கொண்டு அவளின் கையை பற்ற போக அவளோ கையை எடுத்து ஷர்மியை அழைத்து நெற்றியில் குங்குமம் கண்ணில் விழுவதாக சொல்ல ஷர்மி வெள்ளை கர்ச்சீப் கொண்டு துடைத்து விட்டாள். தன்னவளின் தயக்கத்தையும் பயத்தையும் அறிந்து கொண்டவன் அவளிடம் பிறகு பேசி எடுத்துச் சொல்லலாம் என்றே விட்டுவிட்டான். மேடையில் நிலவனின் உறவுகள் சிலர், என்ன நிலவா, டெல்லியில ஒரு பஞ்சாபி பொண்ணை கட்டிட்டு வருவன்ல நாங்க நினைச்சிட்டு இருந்தோம், இப்படி தெற்குல ஒரு பொண்ணை கட்டிக்கிட்ட என்றே சொல்லி வாழ்த்த அதற்கு ஒரு சிறு புன்னகையை மட்டுமே பதிலாக வழங்கினான். அடுத்து வந்த பிரணதி உறவில் ஒருத்தி, கருப்பிக்கு வந்த அதிர்ஷ்டம் பத்தியா என்றே வாழ்த்திய அந்த பெண்மணி படிக்கட்டில் போவதற்குள் சொல்லிச் செல்ல அது தெளிவாகவே பிரணதி காதில் விழுந்தது. இம்முறை அவள் எதற்கோ சஞ்சலப்படுகின்றாள் என்றே அறிந்து கொண்ட நிலவன் அவளின் கையை பற்றி தனது இடது கையில் பத்திரப்படுத்தினான். முதலில் திடீரென கைகள் சூடாக உணர செய்த பிரணிதி அது தன்னவன் கைகளுக்குள் தனது கரம் இருப்பதால்தான் என்று அறிந்து அவள் கையை உருவும் சமயம் நிலவன் பிடிவாதமாக விடாமல் பற்றி இருந்தான். ரிலாக்ஸ், நீ என்னவோ சரியா இல்ல, அதான் கையை பிடிச்சேன், நீ ரிலாக்ஸ் ஆனதும் விட்டுடுவேன் என்று சொல்லி திரும்பிக் கொண்டான். சற்று நேரம் உருவ முயன்று தோற்று கொஞ்ச நேரம் அவனின் அணைப்புக்குள் கடத்தினாள். பின்னர் அவள் விடைபெற போராடாமல் இருக்க கண்டு நிலவனே கையை விடுவித்தான். திருமணம் முடித்து நிலவன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். சின்ன அழகான வீடு, இரண்டு அறை, ஹால் என்றே கச்சிதமாக இருந்தது. ஆனால் அதில் ஒரு நேர்த்தி இருக்க ரசித்தாள். மாலையிலேயே ரிசப்ஷன் என்று ஆரம்பமாக பிரணதி கண்மணி மற்றும் ரோஹிணி கண்காணிப்பில் இருந்தாள். நிலவனுக்கு பணியெல்லாம் டெல்லியில் மட்டுமே. அங்கே பாரத் எக்ஸ்பிரஸ் என்ற தினசரியில் போட்டோ எடுக்கும் பொறுப்பில் இருப்பவன். அவன் எடுக்கும் செய்திக்கு அவனே எழுதிதான் பதிவிடுவான். நடுவே நடுவே பக்கத்தில் இருக்கும் ஊர்களுக்கும் செல்ல நேரிடும். அதனால் சென்னையில் அதிக நட்பு வட்டம் இல்லை. உறவுகளும் அன்னையை தவிர யாரையும் நெருங்க விட மாட்டான். தனியாக அறையில் காலை நீட்டி சென்னை பத்திரிகையின் சிலதை பிரித்து பார்த்தான். கொஞ்ச நேரம் போக மீண்டும் தயாராகி வரவேற்பு ஆரம்பமானது. பிரணதி சோர்ந்து போனாள். ஏற்கனவே திருமணம் என்றாலே கசப்பாய் எண்ணியவள் அத்திருமணம் நெருங்கவும் சரியாக உண்ணாமல் உறங்காமல் இப்படி சோர்ந்து விட்டாள். காலையில் திருமணம், மாலையில் வரவேற்பு, பற்றாத குறையாக இதோ இப்பொழுது சடங்கு என்றே சொல்லவும் அவளின் சோர்வு கண்களில் தெரிந்தே இருந்தது.
தனது வீட்டுக்கு வந்த பிரணிதி மேலும் குளித்து ஆடை மாற்றிக்கொண்டாள். பூஜா அவளின் கையால் பிரணிதியை அலங்காரம் செய்து அவளின் அறைக்கு அழைத்து சென்று விட்டாள். அதன் பிறகே அவளும் அவளின் வீட்டிற்கு சென்றாள். அறைக்கு வரும் பொழுதே ஏகப்பட்ட தடுமாற்றம் இருந்தும் பாலை கொண்டு வந்து நிலவனிடம் நீட்ட, லேடிஸ் ஃபர்ஸ்ட் என்றே அவளிடம் திருப்பினான். அவள் பாதி பருகி மொட்டு போன்ற இமையை விரித்து அவனிடம் கொடுக்கச் செய்தாள். அவனோ, நோ thanks, நீ ரொம்ப சோர்வா இருக்க, எனக்கு இந்த ரெண்டு சிப் போதும், நீ குடிச்சிட்டு தூங்கு, எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருந்த என்றே மெத்தையை காட்டினான். பிரணதி அவனை அதிசயமாக பார்த்து உறங்கப் போனாள். Thanks என்று திரும்பி படுத்துக்கொள்ள முயல, ஃபர்ஸ்ட் வேர்ட் என்றான். இவள் புரியாமல் விழிக்க, நீ என்கிட்ட பேசின முதல் வார்த்தைன்னு சொன்ன, தூங்கு, குட் நைட் என்றான். பிரணதி உறங்கிட நிலவன் அவளை அருகே சென்று பார்த்து, இவ்ளோ அமைதிய நான் என் வாழ்நாள்ல யார்ட்டையும் பார்த்ததில்ல, you are different என்றே அவளின் நெற்றியில் தனது முதல் முத்தம் பதித்தான். நேற்று வரை நீ யாரோ, இன்று முதல் என்னவள். இந்த காலம் ஒரு பெண்களை ஒரே நாட்களில் மாற்றி விடுகின்றது. பாவம், நேற்று வரை தனியாக பக்கத்தில் யாரும் இல்லாமல் நிம்மதியாக உறங்கி இருப்பாள். இப்ப திடீர்னு என்னை இங்க பார்த்து திகச்சு தூக்கம் வராம இருப்ப. இதுல நாள் முழுக்க நின்னு பெண்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். அதுக்குள்ள சடங்கு அது இதுன்னு சொல்லி எதுக்குதான் எல்லாம் அன்னைக்கே வச்சு கொல்றாங்களோ என்றே ஒரு சக மனித உள்ளமாக பிரணிதியை பாவித்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.